Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை, அதோட இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் இருக்குது இல்லையா? அதனால என்ன மாதிரியான பலன்கள் கிரகங்கள் இன்னைக்கு கொடுக்க போகுதுங்கிறத முதலில் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமையும். குரு பகவான் ராசியிலேயும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் இருப்பதனால் திருமண யோகங்கள் இல்லை திருமண தடைக்கான பரிகாரங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ஆறாம் இடத்தில் கேது இருப்பதனால் தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபாரங்கள் கை கொடுக்கும். இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார், அதோடு சேர்ந்த நாகப்பிரதிஷ்டை, இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு சென்றோ அல்லது புற்றுக்கு பால் ஊற்றுவது அப்படிங்கிறது இன்று மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். முடிந்த வரையில் இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் இருந்த சண்டைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட முயற்சியில் வெற்றியை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பழைய நண்பர்களை சந்திப்பது மற்றும் ப நண்பர்களினுடைய சண்டைகள் சச்சரவுகள் இதிலிருந்து வெளியில வருவது இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த மனக்குறைகளையும் மனக்கவலைகளையும் தீர்க்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. தை வெள்ளிக்கிழமையான இன்று நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை மேற்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சண்டைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் இருப்பதும் எட்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதும் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன ஒரு மனக்குறைகள் ஏற்படலாம். காதலர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய நாள் என்று சொல்ல முடியாது. காதலர்களினுடைய பிரிவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றுவதும் விசேஷம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்தில் இருப்பது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், சொந்த பந்தங்களிடையே இருந்து வந்த சண்டைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். வெள்ளிக்கிழமையான இன்று காலை வேளையில் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன தயக்கங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே இருக்கக்கூடிய இந்த தயக்கங்கள் சற்று நமக்கு மனதிற்கு ஒரு குழப்பத்தையும் கொடுப்பதாகவே அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குழப்பத்தை தரலாம். இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் நமக்கு சின்ன சின்ன வார்த்தைகளில் ச பிரச்சனைகளோ அல்லது குழப்பங்களோ குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காலை வேளையில் இன்று விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் இன்று ராகு கேது தோஷத்திற்கு நிவர்த்திகளை மேற்கொள்ளலாம். புற்றுக்கு பால் ஊற்றுவதும் மற்றும் வெள்ளிக்கிழமையான இன்று அம்பாள் ஆசீர்வாதத்தால் இன்று லக்ஷ்மி சகஸ்ரநாம பாராயணத்தை மேற்கொண்டால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு குழப்பங்களிலிருந்து வெளிவரலாம். கணவன் மனைவி விவகாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது சம்பந்தப்பட்ட வழக்குகள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். இன்று மன நிம்மதியும் நல்ல ஒரு வெற்றியையும் காணக்கூடிய நாளாக அமைகிறது. பொருளாதார விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்களால் நல்ல தீர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இன்று அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கு இன்று உங்கள் முயற்சியால் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு முடிவும் கிடைக்கும். இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்று புதிதாக வாங்கக்கூடியது மற்றும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களிடையே இருந்து வந்த கடன் சுமைகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ராசியில் இருப்பது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை பெறலாம். ஒரு சிலருக்கு திருமணமான புதிய தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கான நற்செய்திகளும் கிடைக்கும். இன்று தனுசு ராசி நேயர்கள் தை வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவின் ஆலய வழிபாடு மற்றும் மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்வதும் நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சொத்து விவகாரங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி தீர்க்கப்படும். பல நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவதற்கான முடிவுகளை இன்று எடுக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன சோர்வு நீங்கும். இன்று கும்பராசி நேயர்கள் ராசியில் சனி பகவானின் சஞ்சாரம் சற்று ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் கூட இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். விநாயகரினுடைய வழிபாடும் குலதெய்வத்தினுடைய வழிபாடும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாக்கும். இன்று பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சந்திரனுக்கு தோஷ நிவர்த்திக்கு விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யவும். அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்வது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ராகு கேது தோஷத்திற்கும் நிவர்த்தியை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்களின் உதவி மனதிற்கு நிம்மதியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான பொது கேள்வி என்ன?
திருமணம் நிச்சயம். இந்த சடங்குகள் முறை பற்றி கூறவும்.
நான் சமீப காலத்தில் பார்த்த சில விஷயங்கள், சில நிச்சயதார்த்தத்துக்கெலாம் நம்ம போகிறோம் இல்லையா? ஸோ அந்த நிச்சயதார்த்தத்திற்கு போகும்பொழுது நான் பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பெரியவங்க யாரும் எடுத்து இதை இப்படி செய்யுங்க அதை இப்படி எடுத்து செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ இவங்களா ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும்பொழுது முக்கியமாக நிச்சயதார்த்தத்தில் மாலை மாற்றுவது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயமே கிடையாது. நம்ம நம்ம சம்பிரதாயத்தில் மாலை மாற்றுவது அப்படிங்கிறது கல்யாணத்தில் தான் வந்து உண்டு. மாமா வந்து மாலை எடுத்து கொடுக்க மாலை மாற்றுவது அப்படிங்கிறது. ஸோ மாலை மாற்றி கொண்டாலே கல்யாணம் ஆனது அப்படிங்கிறது தான். இப்போ கந்தர்வ திருமணங்கள்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் முப்பத்தி ஆறு திருமணங்கள் வகைகள் வந்து உண்டு. அந்த முப்பத்தி ஆறு வகை திருமணத்தில் இந்த காந்தர்வ திருமணம் அப்படிங்கிறது மாலை மாற்றிக்கிறது தான். ஸோ மாலை மாற்றிண்டு இயற்கையை சாட்சியாக வச்சுட்டா நீ எனக்கு மனைவி நான் உனக்கு கணவன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு தம்பதிகளாக வாழக்கூடியது அந்த மாலை மாற்றிக்கொள்வது தான். ஸோ திருமணத்தில் தான் நம்ம மாலை மாற்றுவோமே தவிர நிச்சயதார்த்தத்தில் வந்து மாலை மாற்றுவதற்கான சம்பிரதாயமே கிடையாது. பொதுவாக நிச்சயதார்த்தத்தில் என்ன பண்ணுவோம், அந்த பெண் இருந்தால்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அண்ணனோ தம்பியோ யார் பெண் வகையறால இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து மாலை போடுவாங்க. மாப்பிள்ளை வீட்டாரில் யாராவது மாப்பிள்ளைக்கு அக்காவோ தங்கச்சியோ யார் இருக்காங்களோ இந்த பெண்ணுக்கு வந்து மாலை போட்டு மனையில் உட்காத்தி வைப்பாங்க. இதுதான் நம்ம வழக்கத்தில் பார்த்துருக்கோமே தவிர இப்போ இருக்கக்கூடிய இந்த நிச்சயதார்த்தங்களில் வந்து அந்த பெண்ணும் மா பையனும் மாலை மாற்றிக்கக்கூடிய வைபவங்கள் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ திருமண விஷயங்கள்லேயும் சரி, நிச்சயதார்த்தத்தை நிச்சயதார்த்தம் வந்து என்ன அப்படின்னா லக்ன பத்திரிக்கை எழுதுறது தான். அதுதான் அவங்க பெ பெற்றோர்கள் வந்து மாற்றிக்கொண்டு கையெழுத்து போடுவது தான். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயத்திற்கெல்லாம் மாப்பிள்ளையெல்லாம் வரவே மாட்டாங்க. பொண்ணை உட்காத்தி வச்சு அந்த பொண்ணு பெரியவர்கள்லாம் முடிவு செஞ்சு லக்ன பத்திரிகையை மாற்றிக்கிறது தான் நிச்சயதார்த்தமே தவிர பையன் வந்து மணவரைக்கு வர்றதோ இல்லை பையனுக்கு வந்து உட்காத்தி வைக்கிறதோ மாலை அந்த மாதிரியான சம்பிரதாயமே கிடையாது. பட் இன்றைக்கி காலங்கள் மாறும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி இந்த ரிங் மாற்றிக்கிறது, கேக் கட் பண்ணுறது, இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு ஆடட் இது வந்து இருக்குது. பட் நம்மளுடைய சம்பிரதாயத்தில் பெண்ணை மட்டும்தான் உட்காத்தி வச்சு ஒரு நிச்சயதார்த்தம் என்பது பண்ணுவாங்களே தவிர மாப்பிள்ளை அங்கே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ காலங்கள் மாறும் பொழுது நிறைய விஷயங்கள் மாறுது. இது எல்லாம் சம்பிரதாயத்திற்கு முரண்பாடாக நடக்கும் பொழுது ஒருவேளை அதனாலேயும் பிரச்சனைகள் வரலாம் இல்லையா? ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து இன்றைக்கி சிந்திக்க வைக்கிறது. அதில் ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பேசினோம். மீண்டும் சுபதினம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.